அனைவருக்கும் வணக்கம். இது VAAMAN TNPSC பயிற்சி மையம், தேனி. ஸோ இந்த வாரத்தில் கொஸ்டின்ஸ் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கோம் குரூப்பில். டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் கொஞ்சம் ட்ரிக்கியான கொஸ்டின்ஸ்லாம். ஸோ அந்த வகையில் இந்த இதில் ஷேர் பண்ணது வந்துட்டு ரெண்டு கொஸ்டின் ஒரே டாப்பிக்கில் உங்களுக்கு வருது. ஸோ அடுத்தடுத்து. ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் தான் ஆக்சுவலாக நம்ம ஷேர் பண்ணியிருந்தது. இந்த கொஸ்டின் மியாசிஸ் பகுப்பில் மறுசேர்க்கை நடைபெறும் இடம் அப்படின்ற கொஸ்டின் தான் நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ அதே டாப்பிக்லேருந்து இன்னொரு கொஸ்டினும் கொஞ்சம் இதாக கேட்டிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ மறுசேர்க்கை எங்கே நடைபெறுது அப்படின்னு சொல்லி தான் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து ப்ரொபேஸ் நிலை தான். ப்ரொபேஸ் ஃபஸ்ட்டு நிலை இல்லையா, ப்ரோ நிலையில் ப்ரொபேஸ் நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் தான் நம்மளுக்கு வந்து முதல் நிலை நடக்க போகுது. ஸோ அதை பற்றி தான் தெளிவாக அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மியாசிஸ் மைட்டாசிஸ் எப்படி நடக்குதுன்றதான் பார்க்க போகிறோம். ஸோ அதே இதில் இன்னொரு கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, எந்த நிலையில் மைட்டோகாண்ட்ரியாவின் டிஎன்ஏ இரட்டிப்பாகிறதுன்னு கேட்டிருந்தாங்க. ஓகே, ஸோ மைட்டோகாண்ட்ரியாவின் டிஎன்ஏ. ஸோ வெறும் டிஎன்ஏ எங்கே இருக்கும்? நம்மளுக்கு உட்கருக்குள்ளே இருக்கும். இவங்க கேட்குறது வந்து மைட்டோகாண்ட்ரியாவின் டிஎன்ஏ. ஸோ அந்த வெறும் டிஎன்ஏ எங்கே இரட்டிப்படையும்னா எஸ் ஸ்பேஸ், எஸ் நிலையில் வந்து இரட்டிப்படையும், ஓகேங்களா. ஆனால் இவங்க கேட்குறது மைட்டோகாண்ட்ரியா. ஸோ மைட்டோகாண்ட்ரியா எங்கே உருவாகும் பார்த்தீங்கன்னா G2ல தான் உருவாகும், ஓகேங்களா. G2 ஸ்பேஸில் தான் மைட்டோகாண்ட்ரியாவும் பசுங்கணியங்களும் உருவாக ஆரம்பிக்கும். ஸோ அதிலிருந்து தான் உங்களுக்கு மைட்டோகாண்ட்ரியா டிஎன்ஏவும் உருவாகும். ஓகே, ஸோ இது வந்து கொஞ்சம் ட்ரிக்கியான கொஸ்டின்ஸு. ஸோ இதை பற்றி தெளிவாக தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா. ஸோ இதில் என்னென்னா நம்ம VAAMAN TNPSCலேருந்து இப்போ மாடல் எக்ஸாம்ஸ் நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த எக்ஸாமோட லிங்க் வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் டவுன்லோட் லிங்க் கொடுக்குறேன். ஸோ டவுன்லோட் பண்ணிவிட்டு எக்ஸாம் எழுதுங்க. அது கூட ஆன்சர் கீயும் உங்களுக்கு அதிலேயே லிங்க்கில் இருக்கும். ஸோ அதையும் டவுன்லோட் பண்ணிவிட்டு எழுதுங்க. அதோட ஜிஎஸ் உங்களுக்கு டிஸ்கஷன் வந்துட்டு வீடியோவாக இதே சேனல்லேயே உங்களுக்கு அப்லோட் ஆகும். ஓகே, ஸோ அப்லோடில் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் எடுத்து பார்த்து படிச்சுக்கலாம். ஸோ எக்ஸாம் போகிறதுக்குள்ளே மேக்ஸிமம் நிறைய மாடல் எக்ஸாம் எழுதி பாருங்கள். ஸோ எழுதி பார்க்குறதுனாப்புல அதை அனலைஸ் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா. ஸோ அந்த எக்ஸாம் வந்து மாடல் எக்ஸாம் வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்கள். எந்த இடத்துல தப்பு விடுறோம் அப்படின்றத பாருங்கள். கேர்லெஸ் மிஸ்டேக் எங்கே விடுறோம், மேக்ஸ் எப்படி பண்ணிகிட்ருக்கோம், எவ்வளோ டைம் எடுக்கிறோம் மேக்ஸுக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே போய் நம்ம ஃபைனலாக ஒரு எக்ஸாம் எழுத போகிற இடத்துல அங்கே போய் தப்பு பண்ணுறது உங்களுக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா. ஸோ இங்கேயும் அதெல்லாம் சரி செஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்காக தான் மாடல் எக்ஸாம் நடத்துகிறோம். ஸோ மாடல் எக்ஸாமு எழுதி பாருங்கள். ஸோ நல்லாயிருக்கும், உங்களுக்கு ப்ராக்டிஸுக்கு நல்லாயிருக்கும். நிறைய எக்ஸாம் எழுதுங்க, ஓகேங்களா. எக்ஸாம் போகிற வரைக்கும் எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருங்க. ஸோ அதை வந்து செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, ஓகேவா. ஸோ இப்போ இந்த டாபிக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து செல் சுழற்சி, ஓகேங்களா. ஸோ மேக்ஸிமம் சயின்ஸை வந்து ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அட்லீஸ்ட் சிலபஸை வச்சு அதையாவது படிச்சிருப்பாங்க. ஏன்னா சயின்ஸ் நிறைய பேர் வந்து சயின்ஸு படிக்க மாட்டேங்கிறீங்க, அப்படியே விட்டுறீங்க. எல்லா சப்ஜெக்ட்லையும் டாப்பாக மார்க் எடுக்கிறாங்க. பட் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு ரெண்டு கொஸ்டின் கூட கரெக்டாக மாட்டேங்குது அவங்களுக்கு. ஸோ என்னென்னு பார்க்கும்போது அவங்க சயின்ஸ் புக்கு இது வரைக்கும் தொடவே இல்லை. அது ஒரு பெரிய சப்ஜெக்ட் மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ அப்படி இல்லை, ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அட்லீஸ்ட் அதையாவது படிச்சுப்போங்க. சயின்ஸ்லேயும் மார்க் எடுத்தால் தான் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்க முடியும். ஸோ அதனால் தெளிவாக படிச்சுக்கோங்க. சயின்ஸ் வராதுன்றதுக்காக விட்டுட்டு போகாதீங்க. அட்லீஸ்ட் என்ன சோர்ஸ் கையில் இருக்கோ அதையும் சேர்த்து படிங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் எடுக்க முடியும் குரூப் 4 பொறுத்த வரைக்கும். ஓகே, ஸோ அந்த வகையில் நம்மளுக்கு இப்போ பார்க்க போகிற டாபிக் வந்து செல் சுழற்சி. ஸோ செல் சுழற்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்னா, மொத்தம் 3 டைப்பு செல் சுழற்சியில், ஓகேங்களா? ஸோ செல் சுழற்சி எதுக்காக? ஒரு செல் வந்துட்டு திரும்ப புதிய செல் உருவாகிறது தான் செல் சுழற்சி, ஓகேங்களா? ஸோ புதிய செல்லை உருவாக்கும் தொடர்ச்சியான நிகழ்வு தான் நம்மளுக்கு என்ன சொல்கிறாங்க, செல் சுழற்சி அப்படிங்கிறாங்க. ஸோ அது வந்து ஒவ்வொரு செல்லுக்கும், இப்போ ப்ரோகரியாட்டிக்கும் யூகரியாட்டிக் செல் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ப்ரோகரியாட்டிக் செல்லுக்கும் ஒரு டைப்லையும் யூகரியாட்டிக் செல்லுக்குலாம் இன்னொரு டைப்லையும் நடக்கும். அதுதான் என்னென்ன டைப் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஏ மைட்டாசிஸ். ஸோ இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நேரடி பகுப்பு முறைன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ நேரடி பகுப்பு முறை, ஏ மைட்டாசிஸ் நேரடியாக ஒரு செல் ரெண்டு செல்லாக மாறும், நேரடி பகுப்பு. அடுத்து மைட்டாசிஸ். ஸோ இது வந்து மறைமுக பகுப்பு, நேரடி பகுப்பு, மறைமுக பகுப்பு. மூணு வந்து மியாசிஸ், இது வந்து குன்றல் பகுப்பு. ஸோ இந்த 3 டைப்பில் தான் செல் வந்து நம்மளுக்கு பகுப்படையுது, சுழற்சி, செல் சுழற்சி நடைபெறுது, ஓகேங்களா? ஸோ பகுப்பு அடையுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஏ மைட்டாசிஸை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு என்ன ஆகும், ஒரு நேரடி பகுப்பு, ஒரு செல் வந்து ரெண்டு செல்லாக பிரிகிறது தான் ஏ மைட்டாசிஸ், ஓகேங்களா? ஸோ இப்படி நார்மலாக ஒரு செல் இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளே உட்கரு இருக்கும், செல் இருக்கும். ஸோ அந்த செல் என்ன ஆகும்னா ரெண்டு செல்லாக பிரியறதுக்கான லைட்டாக வளைஞ்சு ரெண்டு செல் பிரியறதுக்கான ஒரு நிலையை ஏற்படுத்தும். ஸோ அதேமாதிரி உட்கருவும் உங்களுக்கு என்ன ஆகும்னா ரெண்டு உட்கருவாக பிரியறதுக்கான வலை ஏற்படும். ஸோ அதுலேயும் அடுத்தது என்ன ஆகும்னா இன்னும் ஷார்ட்டாக வந்து உங்களுக்கு இதாகும், உட்கருவும் அந்த மாதிரி ரெண்டாக பிரியிற அளவுக்கு உங்களுக்கு என்ன ஆகும், சேர்ந்துடும். ஸோ கடைசியாக வந்துட்டு ரெண்டு செல்லும் தனித்தனியாக பிரிஞ்சு ரெண்டு செல்லும் தனித்தனி செல்லாக இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏ மைட்டாசிஸ்ன்னு சொல்லக்கூடாது. ஸோ இதுலேயும் ரெண்டு டைப் நடக்குது. ஒன்று வந்துட்டு கேரியோ கைனசிஸ், ஓகேங்களா? கேரியோ கைனசிஸ், இன்னொன்று வந்து சைட்டோ கைனசிஸ். கேரியோ அப்படின்னாவே நம்மளுக்கு என்னன்னு சொல்லியிருக்காங்க, கேரியோனாவே உட்கரு, ஓகே. ஸோ இந்த கேரியோ அப்படின்ற வார்த்தைக்கே நம்மளுக்கு என்னென்னா உட்கரு. ஸோ உட்கரு பகுப்பு, இன்னொன்று வந்து சைட்டோபிளாசம் பகுப்பு. உட்கரு பகுப்புன்றது இப்போ நடுவில் இங்கே சொன்னேன் இல்லையா? ஸோ இது வந்து ரெண்டாக பிரியது வந்து உட்கரு பகுப்பு. இதுக்கு உள்ள இந்த பக்கம் திரவங்கள் இருக்கு இல்லையா? ஸோ இந்த இதெல்லாமே சைட்டோபிளாசம். இந்த சைட்டோபிளாசம் பிரியது வந்து சைட்டோகைனசிஸ், ஓகே. ஸோ கேரியோ கைனசிஸ், சைட்டோகைனசிஸ் ரெண்டு டைப்பில் பிரிய ஆரம்பிக்கும், ஓகே. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஏ மைட்டாசிஸ். ஒரு செல் ரெண்டு செல்லாக பிரியறது தான் ஏ மைட்டாசிஸ். இதில் வேறு எந்த இதுவுமே நடக்காது, இருக்கிற பொருள் அப்படியே பிரிஞ்சு ரெண்டாக போயிடும், ஓகே. ஸோ அதுக்கடுத்து மைட்டாசிஸ். ஸோ இந்த மைட்டாசிஸ்ன்றது யார் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வர அறிமுகப்படுத்துகிறாங்கன்னா பிளம்மிங், ஓகே. ஸோ மைட்டாசிஸ்ன்றதை ஃபஸ்ட்டு நம்மளுக்கு விளக்கி சொன்னவர் வந்து பிளம்மிங். ஸோ பிளம்மிங் தான் நம்மளுக்கு 1879 மைட்டாசிஸ் பற்றி சொல்கிறாரு. ஸோ இது வந்து உட்கரு பகுப்பு தான். ஸோ உட்கரு பகுப்பு, உட்கரு மற்றும் சைட்டோபிளாச பகுப்பு.
உட்கரு மற்றும் சைட்டோபிளாச பகுப்பு நான் சொன்னேன் இல்லையா, கேரியோகைனசிஸ் மற்றும் சைட்டோகைனசிஸ், இது ரெண்டுமே இங்கேயும் மைட்டாசிஸ்லேயும் நடக்கும். ஸோ இது வந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தண்டு நுனி, வேர் நுனி, தாவரத்தின் பிற நம்ம உறுப்புகளில் மற்ற உறுப்புகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த உறுப்புகளில் சதையெல்லாம் வளர்ச்சி அடையும் இல்லையா. இப்போ மனித உடம்பே எடுத்துக்கிட்டிங்கன்னா தசைகள் இதெல்லாம் வந்து வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். இதய தசைகள், நுரையீரல் தசைகள், கை மசில்ஸு இதெல்லாமே நம்மளுக்கு என்ன செய்யும், வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். அதெல்லாமே எந்த பிரிவு மூலமாக நடக்குதுன்னா மைட்டாசிஸ் மூலமாக தான் நடக்குது. ஓகேவா? ஸோ அதை விளக்குறது தான் இந்த மைட்டாசிஸ். தாவரங்களை பொறுத்த வரைக்கும் தண்டு நுனி, வேர் நுனி, நுனியாக்க திசு இதுல எல்லாம் இருக்கிறது எல்லாமே மைட்டாசிஸ் செல் பகுப்பு தான். ஓகேவா? ஸோ செல் வந்து ஒரே செல் வந்து திரும்ப திரும்ப அதே மாதிரியான செல்களை வந்து உருவாக்கிட்டே போகிறது தான் மைட்டாசிஸோட அமைப்பு முறை. ஸோ இந்த மைட்டாசிஸ் நடக்கிற முன்னுக்கு ஒரு செல் வந்துட்டு இடைநிலை அப்படின்றத ஒன்று ஃபேஸ் பண்ணுது. ஓகேவா? ஒரு செல் வந்து மைட்டாசிஸ் நிலைக்கு போகிறதுக்கு முன்னுக்கு இடைநிலை. அதேமாதிரி மைட்டாசிஸ் வந்து 24 மணி நேரம் ஒரு செல் வந்து புதிய செல் உருவாக்குறதுக்கு நார்மலாக நம்ம அப்ராக்சிமேட்லி எடுத்துக்கிறது வந்து 24 மணி நேரம் எடுத்துக்கிறோம். ஸோ அதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடைநிலை ரொம்ப முக்கியமானது மைட்டாசிஸ் பொறுத்த வரைக்கும். ஓகே, செல் சுழற்சியில் மைட்டாசிஸ் பகுப்பில் இடைநிலைக்கு அடுத்து தான் உங்களுக்கு என்ன ஆகுது, மைட்டாசிஸ் பகுப்பு நடக்குது. ஓகே, ஸோ இந்த இடைநிலைக்கு தான் டைம் வந்து 24 மணி நேரத்தில் 95% உங்களுக்கு எந்த டைம் எடுக்குதுன்னா இந்த இடைநிலையை இது பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு டைம் எடுக்குது. 5% தான் உங்களுக்கு என்ன ஆகுது, மைட்டாசிஸ் பகுப்பு வந்து நடக்குது. ஓகே, ஸோ அப்போ இந்த இடைநிலையை இன்னும் கொஞ்சம் தெளிவாக நீங்கள் படிக்கணும். ஸோ அது என்ன இடைநிலை அப்படின்னா, ஒரு செல் வந்து பகுப்படைகிறதுக்கு தன்னை தயார்படுத்திக்கிறது தான் இடைநிலை அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா? ஸோ இடைநிலைன்றதுல ஒரு செல் வந்துட்டு பகுப்படைகிறதுக்கு இப்போ ஒரு வேலை செய்ய போகிறோன்னா அதுக்கு நம்ம முன்னாலேயே என்னென்னலாம் பண்ணணும், ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இடைநிலைன்றது என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செல் பகுப்படைக்கிற முன்னால் அதுக்கு தேவையான வேலைகள்லாம் செஞ்சு வச்சுக்கிறது பேர் தான் இடைநிலை அப்படின்றது. ஸோ இதில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து G1, அதுக்கடுத்து S, G2, அதுக்கடுத்து லாஸ்ட்டாக வந்து எம்ன்றது மைட்டாசிஸ். ஓகேவா? ஸோ இடைநிலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 3 நிலைகள் இருக்குது. ஒன்று G1, S, G2 அப்படின்றது. ஸோ G1 அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வளர்ச்சிதை மாற்றத்தில் ஏற்படுகிறது. ஓகே, G1ன்றது வளர்ச்சிதை மாற்றம். வளர்ச்சிதை மாற்றத்தில் முழுவதுமாக ஈடுபடுத்துறது தான் நம்மளுக்கு G1ல் வரக்கூடியது. ஸோ இதில் வந்து டிஎன்ஏ அளவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அளவு வந்து 2Cயாக மாறுது. 2C அப்படின்னு சொல்லுவாங்க. டிஎன்ஏோட அளவு வந்து 2Cயாக மாறுது. ஓகே, ஹப்ளாய்டு 2Cயாக மாறுது. அடுத்து இதுலேயும் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, G0 அப்படின்றாங்க. ஓகே, ஸோ இதில் டைப்பில் வராது, பட் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. G0 அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில செல்கள் என்னதுன்னா G1 நிலையிலிருந்து விடுபட்டு அமைதி நிலைக்கு போயிடுது. அங்கே வந்து என்ன நடக்கும்னா வளர்ச்சிதை மாற்றம் மட்டும்தான் நடக்கும், வேறு செல் பெருக்கம் அடைகிறதுக்கு வேறு எந்த நிகழ்ச்சியும் நடக்காது. ஸோ அது வந்து G0 அப்படின்றாங்க. G0னா என்னென்னா, இதில் வந்து வளர்ச்சிதை மாற்றமும் G1ல வந்து வளர்ச்சிதை மாற்றமும் மற்ற நுண்ணுறுப்புகள்லாம் வளர்ச்சி அந்த செல் பகுப்புக்கு தேவையான வேலைகள்லாம் செஞ்சுட்ருக்கோம். ஆனால் G2 போயிடுச்சுன்னா அமைதி நிலைக்கு போயிட்டு அங்கே வந்து என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா வளர்ச்சிதை மாற்றம் மட்டும்தான் நடக்கும், பகுப்படைகிறதுக்கு எந்த வேலையுமே நடக்காது. ஸோ அதுதான் வந்து G0 நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஸோ G1ன்றது மெயினாக நமக்கு வளர்ச்சிதை மாற்ற நிலை தான். அடுத்து எஸ் நிலை. ஸோ ரெண்டாவது எஸ் நிலைன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் உருவாக்க நிலைன்னு சொல்கிறாங்க. ஓகே, அதாவது டிஎன்ஏ இரட்டிப்பாதல் நிலை. ஓகே, ஸோ இதில் தான் வந்து என்ன செய்யுதுன்னா டிஎன்ஏ இரட்டிப்பாதல். ஸோ நான் ஃபஸ்ட்டே கொஸ்டின் சொன்னேன் இல்லையா, செல்லோட டிஎன்ஏ இரட்டிப்பாதல்னா எஸ் நிலையில தான் இரட்டிப்பாகுது. ஓகே, இங்கேயும் டிஎன்ஏ இரட்டிப்பாதல் சென்ட்ரியோல்கள் வந்து இரட்டிப்படைதல், டிஎன்ஏ சென்ட்ரியோல்கள் வந்து இரட்டிப்படைதல் வந்து இதில் தான் பண்ணுது. ஓகே, ஸோ அடுத்து G2. So G2 நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா புரத சேர்க்கை மற்றும் செல் நுண்ணுறுப்புகள் உருவாதல். ஓகே, ஸோ இங்கே தான் என்ன நடக்குன்னா புரத சேர்க்கை மற்றும் செல் நுண்ணுறுப்புகள். ஸோ இதில் தான் சொன்னோம் இல்லையா, G2 நிலையில தான் என்ன செய்யுது நம்மளுக்கு, அந்த ஏற்கனவே ஒரு கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா, G2 நிலையில தான் மைட்டோகாண்ட்ரியாவும் பசுங்கணிகம் செல் நுண்ணுறுப்புகள் இங்கே தான் உருவாகுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, மைட்டோகாண்ட்ரியா பசுங்கணிகம். ஸோ இங்கே என்ன கேட்டிருந்தாங்க நம்மளுக்கு கொஸ்டின், மைட்டோகாண்ட்ரியாவில் உள்ள டிஎன்ஏ எந்த நிலையில் உருவாகும்னு கேட்டிருந்தாங்க. அது வந்து G2 நிலையில். ஆனால் டிஎன்ஏ உருவாகிறது எஸ் நிலையில். ஓகே, ஸோ ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இடைநிலை. இப்போ செல் வந்து புரத சேர்க்கை, செல் நுண்ணுறுப்புகள் இதெல்லாம் தனித்தனியாக ஒரு மேக் பண்ணிவிட்டு மைட்டாசிஸ் நடக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். ஓகே, ஸோ அதுக்கடுத்து தான் மைட்டாசிஸ் எம் நிலைக்கே போகும். மைட்டாசிஸ்ன்றது தான் எம் நிலை. ஓகே, ஸோ கடைசியாக எம் நிலை, எம் நிலைன்றது மைட்டாசிஸ் நிலை. இதுதான் அடுத்த ஸ்டெப்புக்கு நம்மளும் போக போகிறோம். இப்போ இடைநிலை இருக்கு இல்லையா, ஸோ நேராக இடைநிலை முடிச்சோடனேயும் உங்களுக்கு என்ன செய்யும், ஸோ இடைநிலையில் வந்து செல் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு உட்கரு இதெல்லாம் உருவாகிட்டு ரெடியாக இருக்கும், செல் பகுப்புக்கு வந்து ரெடியாயிரும். ஸோ அதுலேருந்து என்ன செய்யுதுன்னா ஃபஸ்ட்டு நிலை. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நிலை என்னது நம்மளுக்கு ப்ரோஃபேஸ். ஸோ ப்ரோஃபேஸ் நிலையில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா குரோமோசோம்கள் இருக்கிற குரோமோசோம்லாம் தடித்து கண்ணுக்கு தெரிகிற அளவுக்கு சென்ட்ரோல்கள்லாம் வந்து உருவாயிரும். ஓகே, ஸோ அதுதான் வந்து ப்ரோபேஸ் ஃபஸ்ட்டு நிலைன்றது. ஓகே, ஸோ உட்கரு சிதையடை அப்படியே மறைய தொடங்க ஆரம்பிச்சிடும். இங்கே உட்கரு சவ்வு இருக்கு இல்லையா, ஸோ இந்த உட்கரு வந்து அப்படியே மெதுவாக மறைய தொடங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் வந்து ப்ரோபேஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இது வந்து இடைநிலையில் உருவாகி இருக்கக்கூடிய செல்லு. ஸோ இதுலேயே வந்து ப்ரொபேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செல்லுக்குள்ளே இருக்க இது என்னது குரோமோசோம்ஸ். ஓகே, ஸோ குரோமோசோம்ஸ் இந்த மாதிரி கண்ணுக்கு தெரிகிற மாதிரி செல்லுக்குள்ளேயே இது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுக்கடுத்து தான் மெட்டாபேஸ் நடக்கும். ஓகே, ஸோ மெட்டாபேஸ் நிலையில தான் நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோ, மெட்டா, அனா, டீலோ 4 நிலைகள் நடக்குது. ஓகே, மைட்டாசிஸில் 4 நிலை: புரோபேஸ், மெட்டாபேஸ், அனாபேஸ், டீலோபேஸ். ஓகேங்களா? ஸோ இது வந்து ப்ரோவில் ஃபஸ்ட்டு சொல்லிட்டோம், குரோமோசோம்கள் தெளிவாக ஆரம்பிக்கும், உட்கரு உரையெல்லாம் மறைய ஆரம்பிக்கும். மெட்டாவில் வந்து என்னன்னா ஸ்பிண்டில் இலைகளோட குரோமோசோம்களை இணைய ஆரம்பிச்சிடும். ஓகே, ஸ்பிண்டில் இலைகளோட குரோமோசோம்கள் இணைகிறது. ஸோ இப்படி இங்கே 2 குரோமோசோம் இருக்குது அப்படின்னா, ஸோ இப்படி இருக்க குரோமோசோம் வந்து ஸ்பிண்டில் இலைகள் இந்த இடத்துல தான் இருக்கும். ஸோ இது கூட என்ன ஆரம்பிக்குதுன்னா இணைய ஆரம்பிக்குது. ஓகேவா? ஸ்பிண்டில் இலைகளோட குரோமோசோம் இணைய ஆரம்பித்தல், இது வந்து மெட்டாபேஸ் அப்படின்றது. ஓகே, ஸோ அடுத்து அனாபேஸ். அனாபேஸ்ன்றது ஒவ்வொரு குரோமோசோமும் பிளவுற்று 2 குரோமேட்டிடுகளாக பிரியுது. ஓகே, ஸோ இங்கே சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ இங்கே வந்து ஒரு ஒரு குரோமோசோமும் 4 குரோமேட்டிடுகள் இருக்கு இல்லையா? இந்த நீட்சி இருக்கு இல்லையா? இதுக்கு பேர் தான் குரோமேட்டிக். இந்த 4 குரோமேட்டிகளும் ரெண்டு ரெண்டாக தனித்தனியாக பிரிய ஆரம்பிக்குது. ஸோ அந்த மாதிரி பிரியறதுக்கு பேர் தான் நம்மளுக்கு என்ன சொல்கிறாங்க, அனாபேஸ் அப்படிங்கிறாங்க. ஸோ இது எப்படி பிரியுதுன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஸ்பிண்டில் இலையும் தொடர்பு இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து என்ன ஆகுதுன்னா இங்கே வந்துட்டு ஒரு இதாகும், இந்த இடத்துல 2 சென்ட்ரோமியர்களும் சேர்ந்து பிரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதே மாதிரி இங்கே கீழேருந்து வந்த ஸ்பிண்டில் நாரில் வந்துட்டு 2 சென்ட்ரோமியர், 2 குரோமட்டின். ஓகேவா? இங்கேருந்து வந்த இதில் வந்து 2 குரோமட்டின். ஸோ இப்படி இருந்த 4 ஒட்டி இருந்த 4 இந்த மெட்டாபேஸில் இருந்த ஒட்டி இருந்த 4ம் அனாபேஸில் என்ன செய்கிறோம், தனித்தனியாக அந்த ஸ்பிண்டில் ஆர்கள் ஸ்பிண்டில் இலைகள் வந்து இழுக்க ஆரம்பிச்சிடும். ஓகே, இது வந்து அனாபேஸில் நடக்கக்கூடியது. அடுத்து டீலோவில் என்ன ஆகுதுன்னா சைட்டோபிளாசம் ரெண்டாக தனியாக நடைபெறுது. ஓகே, டீலோவை பொறுத்த வரைக்கும், ஸோ டீலோவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 செல் தனியாக உருவாகிறது. ஸோ ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா குரோமோசோம்ஸ் தனித்தனியாக, இதில் 2 குரோமோசோம்ஸ் நம்ம எடுத்தோம் இல்லையா, அந்த குரோமோசோம்ஸ் இருக்குது, இங்கே எடுத்த குரோமோசோம்ஸ் இங்கே வந்துடுது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி குரோமோசோம்ஸ் வந்து தனித்தனியாகவும் சைட்டோபிளாச பகுப்பும் குரோமோசோம் கேரியோ கைனசிஸும் சைட்டோகைனசிஸும் ரெண்டும் வந்து எங்கள் டீலோவில் முடிவடைய ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு செல் வந்துட்டு 2 செல்லாக பகுப்படைய ஆரம்பிக்கிறது தான் நம்மளுக்கு என்னது மைட்டாசிஸ். அதில் 4 நிலைகள் இருக்குது. ஒன்று வந்து ப்ரோபேஸ் நிலை, மெட்டாபேஸ் நிலை, அனாபேஸ் நிலை, டீலோபேஸ் நிலை. ப்ரோபேஸ் நிலையில் நமக்கு என்ன பண்ணுறாங்க, ஃபர்ஸ்ட் வந்துட்டு குரோமேட்டின் நல்லா தெரிய ஆரம்பிக்கும், குரோமோசோம்கள்லாம் நல்லா தெரிய ஆரம்பிக்கும், உட்கரு உறை வந்து சுருங்க ஆரம்பிக்கும். மெட்டாபேஸ் நிலையில் ஸ்பிண்டில் இழைகளுடன் குரோமோசோம்கள் இணைய ஆரம்பிக்கும். அனாபேஸில் வந்து ரெண்டும் பிரிய ஆரம்பிக்குது, குரோமேட்டிடுகளாக தனித்தனியாக பிரியுது. டீலோவில் வந்து முழுவதுமாக பிரிஞ்சிருது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மைட்டாசிஸ் செல் பகுப்பு. ஓகேவா? ஒரு செல் வந்து ரெண்டு செல்லாக பிரியுது. இதுதான் மைட்டாசிஸ் செல் பகுப்பு. ஸோ இதோட நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னது பாலிலா இனப்பெருக்கம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாலிலா இனப்பெருக்கம் தான், பாலிலா இனப்பெருக்கம். ஓகே, திசு சிதைவடைவதில் சீர் செய்தல், அதாவது காயம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த இடத்துல திரும்ப வளருது இல்லையா? ஸோ வந்து ஒரு திசு வந்து சிதைவடைதலை சீர் செய்தல், ஒத்த குரோமோசோம்களின் எண்ணிக்கையை அதிகரித்தல். ஓகே, ஒத்த குரோமோசோம்களின் எண்ணிக்கையை அதிகரித்தல். ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு என்னென்னா மைட்டாசிஸ் நிலையோட நன்மைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து நம்மளுக்கு அடுத்த டாபிக் வந்து பார்க்க போகிறது குன்றல் பகுப்பு. ஸோ குன்றல் பகுப்பு அல்லது மியாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. குன்றல் பகுப்பு அல்லது மியாசிஸ். ஓகே, ஸோ இது பேர் வச்சவர் யாருன்னா ஃபார்மர். இவர் தான் வந்து மியாசிஸ்க்கு வந்து கண்டுபிடிச்சி பேர் வச்சார். ஸோ ஃபார்மர்ன்றவர் தான் அதில் பிளமிங் வந்தார் இல்லையா? ஸோ அதே மாதிரி மியாசிஸில் வந்து ஃபார்மர் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இது வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா குரோமோசோம்கள் இணை சேர்வது நிகழ்வாக, சாரி இது வந்துட்டு ஃபஸ்ட்டு என்ன பாலின பெருக்கம். அங்கே வந்து பாலினா பெருக்கம்னு சொன்னோம் இல்லையா? இது வந்து பாலின பெருக்கம். ஓகே, ஸோ பாலின பெருக்கத்திற்கு இந்த மியாசிஸ் தான் நம்மளுக்கு உதவுது. ஓகே, ஸோ மரபு பொருள்களை மாற்றி கடத்துதல், மறுசேர்க்கை பண்ணுறது, இதுக்கு எல்லாமே இந்த மியாசிஸ் பகுப்பு தான் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா? இந்த வகை செல் பகுப்பில் என்ன உருவாகுதுன்னா கேமிட்டுகளும் இனச்செல்களையும் உருவாக்குது. ஓகேங்களா? இனச்செல் அல்லது கேமிட்டுகளை உருவாக்கிறது. புதிய மரபு சேர்க்கைக்கு அமைந்த செல்களை உண்டாக்கிறது. ஓகேங்களா? ஸோ இது இங்கே தான் புதிய மரபு சேர்க்கை எல்லாமே எங்கே நடக்குதுன்னா இங்கே தான். ஓகேவா? மியாசிஸில் தான் மரபு சேர்க்கை. மைட்டாசிஸில் மரபு பரிமாற்றம் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? இங்கே தான் அது வந்து ஒரு செல் ஒத்த அதே மாதிரியான ரெண்டு செல்லை வந்து உருவாக்கும். அது வந்து எங்கள் மைட்டாசிஸ் பகுப்பில். இங்கே வந்து என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா புதிய மரபு கொண்ட புதிய செல்களையும் உண்டாக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து இனச்செல் மற்றும் கேமிட்டுகளில் தான் உருவாக்கும். ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதோட நிலைகள் பார்க்கலாம். மியாசிஸ். ஸோ மியாசிஸ் நிலைகள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேஸில் அங்கே சொன்னோம் இல்லையா, புரோ மெட்டா ஆனா டீல சொன்னோம் இல்லையா, இங்கே அதே மாதிரி தான் புரோ மெட்டா ஆனா டீல இருக்குது. ஆனால் இதுவே ரெண்டு நிலைகளில் நடைபெறுது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இடைநிலையில் அதே மாதிரி நம்மளுக்கு செல் வந்துட்டு தயாராகி ரெடியாக இருக்கும். இடைநிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி உட்கருக்குள்ளே குரோமெட்டின் வலைப்பின்னல், அதுக்கு மேலே வந்து செல் சுவரோட தயாராக இருக்கும். ஸோ இங்கேயும் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரோபேஸ் 1, ப்ரோபேஸ் நிலை 1ல் நம்ம கொண்டு வரோம். ஓகே, ஸோ ப்ரோபேஸ் 1 நிலையிலேயும் இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 5 டைப் நம்மளுக்கு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து முக்கியமானது. ப்ரோபேஸ் 1லேயும் ஒரு 5 டைப். லேப்டோட்டின் ஃபஸ்ட்டு வந்துட்டு லேப்டோடீன். ரெண்டாவது வந்துட்டு சைக்கோட்டீன், சைக்கோட்டீன். மூணாவது வந்து பாக்கிட்டீன். நாலாவது வந்து டிப்ளோட்டீன். அஞ்சாவது வந்து டயாகைனசிஸ், அஞ்சாவது வந்து டயாகைனசிஸ். ஸோ இந்த ப்ரோபேஸ் 1 நிலையே நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 5 டைப்பு, இந்த 5 நிலைகளை தாண்டி தான் ப்ரோபேஸ் 1 நம்மளுக்கு முடியுது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து ப்ரோபேஸ் 1 முடிஞ்ச பிறகு ப்ரோபேஸ்ன்ற நிலையில் மற்ற எல்லாமே சேம் தான். நம்ம அங்கே என்ன சொன்னோமோ அதெல்லாமே அந்த ஸ்பிண்டில் இலைகள் வர்றது, பிரிகிறது, இது எல்லாமே சேம் தான். இந்த 5 டைப்பு தான் ப்ரோபேஸ் 1ல் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ப்ரோபேஸ் 1ல் இது, அடுத்து மெட்டா நிலை 1, அடுத்து அனால 1, அடுத்து டீலோ. ஓகே, ஸோ டீலோவில் 1. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸு, ஃபஸ்ட்டு நிலை முடிஞ்சிடும். ஓகே, ஸோ ப்ரொபேஸில் 1, மெட்டால 1, அனால 1, டீலோ 1. ப்ரொபேஸில் இந்த 5 டைப் சொன்னோம் இல்லையா? ஸோ இது என்னன்றதை பார்த்துடலாம். இதே தான் ஃபஸ்ட்டு சொன்னதும் ப்ரொபேஸில் என்ன செய்ய ஆரம்பிக்கும், உட்கருக்கெல்லாம் சுருங்கி அதோட தனித்தனி பகுதியை பிரியும் இல்லையா? அதே மாதிரி தான். ஓகே, லேப்டோட்டின்றது சுருள் பிரிந்து நீண்ட நூல் போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கிறது. ஓகே, இந்த லேப்டோட்டின்றது வந்து சுருள் பிரிந்து நீண்ட ஒரு நூல் போன்ற அமைப்பை உருவாக்குறது தான் லேப்டோட்டின் அப்படின்னு சொல்லக்கூடியது. சைக்கோட்டினில் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னா சினாப்சிஸ் நடக்குது. சினாப்சிஸ். ஸோ இது கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, சினாப்சிஸ்ன்றது என்னென்னா ஒத்த குரோமோசோம்களை இணைகிறது தான் சினாப்சிஸ்ன்றது. இது எங்கே நடைபெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைக்கோட்டீனில் நடைபெறுது. இந்த பாக்கிட்டீனில் தான் உங்களுக்கு என்ன நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா குறுக்கெதிர் மாற்றம் அல்லது மரபியல் மறுசேர்க்கை. ஓகேங்களா? ஸோ குறுக்கெதிர் மாற்றம்வாங்க. குறுக்கெதிர் மாற்றம், குறுக்கெதிர் மாற்றம் அல்லது மரபியல் மறுசேர்க்கை. ஸோ நமக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ மறுசேர்க்கை வந்து எங்கே நடக்குது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க இல்லையா? அது ப்ரோபேஸ் நிலை 1ல் எங்கே நடக்குது? நம்மள பாக்கிட்டீன் அப்படின்ற பகுதியில் நிலையில தான் நம்மளுக்கு நடக்குது. ஓகே, ஸோ நல்லா அவங்க வந்து காமனாக ப்ரோபேஸ் 1ன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ப்ரோபேஸ் நிலை 1ல் பாக்கிட்டீன்குள்ளே தான் நம்மளுக்கு என்னது குறுக்கெதிர் மாற்றம் அல்லது மறுசேர்க்கை நடக்குது. சினாப்சிஸ் எங்கே நடக்குதுன்னா சைக்கோட்டீன், ஒத்த குரோமோசோம்கள் இணைவது சைக்கோட்டீனில் நடக்குது. ஓகேங்களா? அது பேர் சினாப்சிஸ் அப்படின்வாங்க. ஸோ இந்த டிப்ளோட்டீனில் தான் நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா குரோமோசோம்கள் வந்து எக்ஸ் டைப்பில், அதாவது இந்த மாதிரி குரோமோசோம்ஸ் வந்து பிரியடைய ஆரம்பிக்கிறது எங்கன்னா இந்த டிப்ளோட்டீனில் தான் நம்மளுக்கு நடக்க ஆரம்பிக்குது. ஓகேங்களா? தனியாக எக்ஸ் டைப்ஸில் ஒவ்வொரு குரோமோசோமும் 4 குரோமேட்டின்களை கொண்டு தனித்தனியாக பிரிய ஆரம்பிக்கிறது தான் இது.
டயாகைனசிஸ்ன்றது கடைசியாக அந்த தனித்தனியாக பிரிஞ்ச பிறகு இருக்கிறதா நம்மளுக்கு என்னது டயாகைனசிஸ். நியூக்ளிக் அமிலமும் நியூக்ளிக் அந்த உட்கரு உறை உட்கரு இதெல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கிறது தான் டயாகைனசிஸ். ஓகே, டயாகைனசிஸ்ன்றது தனித்தனி பிரிஞ்சு இருக்க நிலை, இதுதான் வந்து டயாகைனசிஸ். இதுக்கடுத்து மெட்டா ஆனால் டியில் 1 நிலை போயிடும். அதுக்கடுத்து நம்மளுக்கு என்ன ஆகும், திரும்ப திரும்ப நிலை 2ல் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோபேஸ் 2 மெட்டா 2 ஆனா 2 டீலோ 2 இது தனியாக உங்களுக்கு நடக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நிலை தனித்தனியாக ஒன்று ஒன்றும் நடந்துடும். அடுத்து ப்ரோ 1 2 மெட்டா 2 ஆனா 2 நடக்கும். ஸோ இங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு செல் வந்துட்டு உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக இந்த ரெண்டு நிலைகளையும் தாண்டி வந்த பிறகு 4 ஒற்றை மைய செல்லாக பிரிஞ்சிருக்கும். ஓகே, 4 வந்து ஒற்றை மைய செல்லாக பிரிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் வந்து மியாசிஸ் பகுப்பு அப்படின்னு சொல்கிறது. ஓகே, ஸோ ஒரு செல் வந்து 4 ஒற்றை மைய செல்லாக பிரிஞ்சிருக்கிறது தான் மியாசிஸ் பகுப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதில் வந்து ஒரு செல் உங்களுக்கு என்னவா மாறும், 2 செல்லாக மாறும். ஓகே, இதில் மைட்டாசிஸில். ஆனால் மியாசிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு செல் 4 ஒற்றை மைய செல்களாக மாறும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து மியாசிஸ் மற்றும் மைட்டாசிஸ். இது வந்து இது மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டியது அந்த பாக்கெட்டினில் நடக்கிற குறுக்கெதிர் மாற்றம். ஓகே, மறுசேர்க்கை, அதை வச்சு தான் கொஸ்டின் அடிக்கடி கேட்பாங்க. ஸோ இந்த மியாசிஸ் பகுப்பு தான் உங்களுக்கு என்ன செய்யுதுன்னா மரபு பண்புகளை கடத்துது. இனச்செல்கள் மூலமாக இனச்செல் உருவாக்குறது இந்த மியாசிஸ் பகுப்பு தான். ஓகே, ஸோ இது மூலயமா தான் மரபணு பண்புகளை ஒரு பாரம்பரியத்துலேருந்து இன்னொரு ஒரு பெற்றோர்லேருந்து இன்னொரு பெற்றோர் கடத்துறது எல்லாமே இதோட வேலை தான், இந்த மியாசிஸ் பகுப்போட வேலை. ஓகேவா, ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அது போக நம்ம சேனலில் மாடல் எக்ஸாம் குரூப் 4க்காக ஃபுல் மாடல் எக்ஸாம் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கீழே வீடியோ லிங்க்கில் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது. ஸோ அதையும் டவுன்லோட் பண்ணி எழுதி பாருங்கள். ஸோ அதுக்கூட ஆன்சரும் ஆன்சர் டிஸ்கஷனும் இதே குரூப் 2 இதே நம்ம யூடியூப் சேனல்லே அப்லோடும் பண்ணுவோம். ஓகேவா, ஸோ நன்றி, வணக்கம்.